சென்று நல்ல பத்தினி பெண்ணாக திருமணம் செய்து கொண்டே வாழ்க்கை வாஷிங்டன், ஆடம்பரம் அமெரிக்கா. பட் ஒன் திங், வைக்கிற அந்த தேவடியால் விடியல் ஆப்பு.
அத்தமாக உன்னை நடிச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனைய மறந்து அடியே உன்னை பார்த்து. அத்தமாக உன்னை நடிச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனைய மறந்து கொண்டே அடியே உன்னை அன்புடையே அதை கொஞ்சுடனே அடமே ஒரு வார்த்தை ஒண்ணு
அத்தமாக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒன்று படித்தேன், அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்க்க.
குயிலு சத்தம் ஒரு ஒரு பார்க்கையிலே குயிலு சத்தம் ஒரு ஒரு பார்க்கையிலே பழைய மொட்டை மாடி வடகு போலே வெயில் வரும் நேரத்திலே மொட்டை மாடி வடக போலே வேலையில்லாத நாடில உனக்கு கையில் பாட கொடியாட்டம் தலைக்கிரியாட்டம் இருந்தாம். கையில் பாட ஒடியாட்டம் தலைக்கிரியாட்டம் இருந்தாம்.
பேசு பேசு
மனசுக்குள்ளே மட மடனே மாமாட காத்திருக்கு சந்தன காரி சாமதி பூத்திருக்கு.
அத்தமாக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒன்று படித்து அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்க்கையிலே.
வணக்கு வணக்கு வணக்கம். காலமே ஒரு பொய்யடா, சிவன் காற்றெடுத்த பையடா, மாயவனால் மண் பாண்ட ஓடுடா. நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து என்னோட பெயர் கவிதா. அனுதினம் மலர் வன போகணும்.
என்னுடைய உடன் பிறந்த தங்கை எப்படி இருக்கின்ற தெரியவில்லை, என்னுடைய அண்ணனும் எப்படி இருக்காரு தெரியவில்லையே. ஆமா, இது எந்த நாடும் தெரியவில்லை. பசியோ அதிகமா இருக்கிறது, தண்ணி தாகமும் அதிகமாக இருக்கிறது. என்ன செய்வது?
அனுதினம் மலர் வனம் வந்துட்டோம். ஐயோ யாரும் தெரியலையே, தண்ணி கேக்குறாங்க.
தண்ணி தண்ணி.
தண்ணி
ஆமா, எனக்கு தண்ணி தாகத்தை தீர்த்தவங்க யாருன்னே தெரியல.
என்னங்க, யாருங்க நீங்க?
ஏங்க ஓடுறீங்க? இத பாருங்க, என்னுடைய தங்கச்சி நினைச்சுதான் உன்னை பின் தொடர்ந்து வந்தேன்.
ஆ
இருந்தாலும் எனக்கு தண்ணி தாகத்தை கொடுத்து தீர்த்தீங்க, ரொம்ப நன்றிங்க.
யாருங்க நீங்க?
என்னுடைய நாடும் சொல்ல நடங்க.
ஆ
என்னுடைய பெயர் சந்திரசேகரன். ஆமா, உங்களுடைய பெயர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
இதே நாட்டை சேர்ந்தவங்க தாங்க.
அப்படியா?
என்னோட பெயர் கவிதா.
கவிதா, நல்ல பெயர் தாங்க.
ஆமா.
சரி, ஏதோ எனக்கு தண்ணி கொடுத்து காப்பாத்துறீங்க, வரங்க.
என்னங்க நில்லுங்க.
என்னங்க,
என்னங்க சின்னதா உனக்கு ஒரு பரிசு தரலான்னு இருக்கிறேங்க.
எனக்கு நீங்க பரிசு தர போறீங்களா?
ஆமா.
எப்படி, என்ன பொருள்
என்னங்க என்னங்க அது வந்து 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 என்னங்க I love you.
சொல்லுங்க. வந்து வந்துதான் போறோம், வந்து வந்துதான் போறோம். லவிவா அப்படின்னு என்னங்க, ஒண்ணுமே தெரியலையே.
ஆமா. என்னங்க மனசார உன்னை லவ் பண்றேங்க.
ஓ, என்ன நீங்க லவ் பண்றீங்க?
ஆமா ஆமாங்க.
என்ன இப்பதான் பாத்தீங்க, அதுக்குள்ள காதலா?
ஆமா.
சரிங்க.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. என்னங்க சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம் வந்தாளா அத்தான பார்த்து அஞ்சில் போய் நின்னாளாம்.
அத்தான பார்த்து அதிர்ந்து போய் நின்றாளாம்.
அத்தான பார்த்து அஞ்சில் போய் நின்னாளா. முத்தால அரும்பெடுத்து மைநீர சரந்தொடுத்து வித்தார கண்ணி அடித்து முத்தாரு போட்டாளா முத்தாரு. குண்டூசி கோழியானோ கண்கள் உள்ளவனா அட போகாது. தொண்ணூத்தி கோழியானோ கண்கள் உள்ளவனா அட போகாதி. அத்தை தொண்ணூத்தி கூடல்லவனா அந்த கஞ்சாங்கி சேலைக்காரி கைகாரி
அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியான்
அந்த கஞ்சாங்கி சேலைக்காரி கைகாரிங்கி ஐதானி
ஆடி பாடி நின்றாலாம். முட்டாக அரும்பெடுத்து முடியில சரத்தொடுத்து முட்டாக அரும்பெடுத்து மூலையில சரத்தொடுத்து மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம் மயிலாட வந்தாலாம்.
முன்னூறு நாளை மட்டும் எண்ணி கொள்ளுங்கி அதை பின் என்னாகோ நீங்க சொல்லு. முன்னூறு நாளை மட்டும் எண்ணி கொள்ளுங்கி அதை பின்னாடி என்னாகோ நீங்க சொல். அந்த ரெண்டோடு ஒண்ணு செய்த மூணாகுங்க.
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்த்த மூணாச்சிங்க.
அந்த ரெண்டோடு ஒண்ணு செய்த மூணாகுங்கி ஐதானி.
ஆடி பாடி நின்றாலாம். முட்டாக அரும்பெடுத்து மூலையில சரத்தொடுத்து முட்டாக அரும்பெடுத்து மூலையில சரத்தொடுத்து மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம் மயிலாட வந்தாலாம்.
சொல்லுங்க.
உன்னை காதலிக்க வேண்டும்.
ஆமா,
ஆனா நான் பெண்களையே நம்புவது கிடையாது.
என்னத்துக்குங்க?
உன்னை போன்ற பெண்ணாலதான் எனக்கு இந்த நிலைமை வந்தது.
ஆ
உன்னை காதலிக்க வேண்டும்.
ஆமா,
கடைசி வரையில் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் செய்து கூட நம்புறேன்.
என்னங்க கம்பெனியே விட்டு போனா கூட நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா.
கடலுக்கு அலை தேவை, காற்றுக்கு ஓசை தேவை, மரத்துக்கு கிளை தேவை, மலைக்கு உச்சி தேவை, கண்ணுக்கு இமை தேவை, எனக்கு எப்போதும் நீ தேவை.
ஆ அப்படியா? ஆ ஆஹா சரிங்க.
எப்படி தெரியுமா? வெச்ச பார்வை தீராதடி.
தேவியே
கெட்ட பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி தேவியே வந்தானோ நான் உத்தவா சந்தானோ மாறாதடி
தேவியே வந்தானோ
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை நெஞ்சத்தில் நீ ஓடி
எங்கு போனாலும் உன்னை தேடி ராசாதி மாறாதது பூவானது மாறாதது பூவானது.
எந்த நெஞ்சத்தில்
கங்கை கஞ்சி பூவோட நல்ல வாசம் கால நெஞ்சத்த மாத்தும். கஞ்சி பூவோட நல்ல வாசம் கால நெஞ்சத்த மாத்தும். மாறாதது என்னானது மாறாதது என்னானது.
இதா இப்படி ஆடி பாடிக்கொண்டா கால நேரம் போவதே தெரியாது. ஆகையால் என்னுடைய நாட்டுக்கு போகலாம்.
என்னங்க உன்னை பார்க்க பார்க்க இங்க என்னங்க ஏ உச்சி மண்டையில துருங்கி உன்னை நாம கீழே கிருங்கி கிட்டி நீ வந்தாலே
உம் சொல்லு. பார்க்க பார்க்க
எவன் மண்டையில
ஏ உச்சி மண்டையில துருங்கி உன்னை நாம கீழே கிருங்கி கிட்டி நீ வந்தாலே
உறங்குதி உறங்குதி
கைத்தடி தூரம் காத்த வழி வந்த வழி
சரி
நீ பூனே நீ யானே நீ பள்ளிக்கரையானே நீ நீ பூனே நீ யானே நீ பள்ளிக்கரையானே நீ மந்திரிக்காரா மந்திரிக்காரா நீ எப்ப எப்ப
மந்திரக்கார
ஒன்லி பசீனா தனி சீனா ஒரே ஒரே கிசீனா மணி பசீனா தனி சீனா ஒரே ஒரே கிசீனா மந்திரிக்காரா மய மந்திரிக்காரா நீ எப்பவைய மூஞ்ச வச்சு எங்க
இப்படியே ஆடி பாடிக்கொண்டே என்னோட நாட்டுக்கு போகலாம்.
ஆமாங்க, வாங்க போகலாம்.
ஓடி வா போகலாம்.
நானா பாடலையே நீ பாட வச்ச ஆசையில பாட்டு கட்டி நாட்டு ஒண்ணு நட்டு வச்சமா பூவாயி. ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சமா பூவாயி.
வகையில வந்த வெள்ளம் நெஞ்சில வந்ததென்ன,
வகையில வந்ததெல்லாம் என் நெஞ்சிலே வந்ததென்ன?
வகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சில வந்ததென்ன, சொல்லி நான் கேட்ட வரும் வந்து நீ தந்ததென்ன,
வாங்கி வரும் மாலை வாரே பூவாயி. ஆசையில பாட்டு கட்டி நாட்டு ஒண்ணு தெரியுமா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சமா பூவாயி.
வேண்டும். மனிதனா பிறந்த எதை எடுத்துட்டு போப் போறோம்?
அப்படியா
எதுவுமே கிடையாது. இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சு என்னங்க
மோகனா? நீண்ட நாள் ஆசை இப்போது எனக்கு நிறைவேறிவிட்டது. அதனால என்னை இந்த சிம்மாசனத்திலே அமர வைத்து என்னுடைய கரத்திலே செங்கோலை கொடுத்து என் தலையில் மணிமுடியை சூட்ட வேண்டும். பக்கத்திலே நீ மகாராணியாக அமர வேண்டும். உனக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் தாலி கட்டுவணும். நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் நல்லா இருக்கணும், வேற யாரும் நல்லா இருக்கக்கூடாது. நாட்டு மக்களை எப்படின்னா போட்டோம்.
என்ன அவனை போட்டு தள்ளுற அது தயிர் ஊத்தினானே, அது
யாரா பாவிய அவன் மேலே அம்மா ஆசை வச்சுங்கிறான், சும்மா இல்லை.
கரெக்டாக பால் போனால் வச்சுக்கிறார், சாணத்தை வச்சுக்கிறார்.
என்ன நினைச்சுக்கிறீங்க?
ரெண்டு வடை வைடானா ஒரு வடை வச்சு தயிர் ஊத்திட்டு போறானடா.
காலையில ஊத்துவார், கவலைப்படாத.
பால் பால் ஊற்றுவார்னா
எப்பா வீட்டுக்கு போற நேரத்துக்கு
மோகனா,
காலைல.
என்னங்க
ஒரு கணவனாகப்பட்டவன் அவனுக்கு கள்ள காதலனும் நல்ல காதலனும் என்ன வச்சுக்கிந்து வச்சுக்கினேன். என்னை மூன்று சுத்த வள வந்து அழகா எனக்கு மணிமுடி சூட்டு பார்க்கலாம், போட்டு தள்ளிடுறேன்.
பூவை கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட தேனிருந்து மதுரை வீர பொம்மை போல.
பூவுக்குள்ள நாறு போல பூமிக்குள்ள நீர் போல மாமனோட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மி போல, சேலையோட நூல போல சேர்ந்திருந்த சொந்தம்தான் திருமாலும் சொக்கர் சேர்ந்து சேர்ந்தெடுத்த தங்கம்தான். ஆமாவி நீரது ஏழு ஏழு ஜென்மி சொன்ன நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான் அழகு மன்னவர் மன்னவர்.
ஐயோ அட பாவி, ஏடா அட துரோகிய, அட பாவி, ஐயோயோ குத்தனை குத்து பின்னால போயிச்சாப்பா.
சாவுடா. ம், நான் யாரு பகச்சுக்காதடா, உன்னை கூட அப்படித்தான் பண்ணிடுவேன்.
ஆ பாத்தீங்களா? அதுக்குதான் யாருமே இந்த மாதிரி திருட்டுத்தனமா பண்ணக்கூடாதுன்றது. நான் அவளை போடலான்னு நினைச்சா அவ என்ன போட்டா. எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் எங்கன்னா ஒரு விதத்தில் தவறு வாங்குவாங்க. நான் எம்மா பேராசை பண்ணேன், இவளை போட்டு மொத்தத்தை சுட்டின்னு போனேங்க. இந்த நாட்டு மக்களை எப்படின்னா போட்டுன்ட்டு நான் சொக்கா வச்சா பாரு ஆப்பு எனக்கு. நான் அந்த பக்கம் பார்த்துருந்தேன், அண்ணனை பார்த்துருந்தேன், அழகாக ரசித்து கொண்டிருக்கிறாருன்னு. அப்படி பார்த்ததில் அசாப்புல என்னை போட்டான். அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, யாருமே குறுக்கு வழியிலே சென்று பொன் பொருளை சம்பாதிக்க கூடாது, நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டாம் அப்படின்னு மனசுல நினைச்சா போதும். அடுத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோமோ இல்லையோ, நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போதும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுல நினைக்கணும். நாம மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோன்னா அதுதான் கதி. நாட்டு மன்னர் தங்கத்தில் தங்கம், எப்பேற்பட்டவர் அவரை குடும்ப.
எப்பா இப்பதான் என் மனசு ரொம்ப சில்லுக்கு அடிச்சு துரத்தணும் பாரு, ஒருத்தர் விடாத. இந்த மாதிரி தாத்தா அண்ணன் தம்பி பாவெல்லாம் பார்க்காத. நம்ம அவங்களாம் வாழறாங்கன்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ முடியாது. நான் எப்படி இருக்குன்னா அது மாதிரி இரு.
அண்ணி
ஓ மைத்துனா,
ஆ
நலம் தானா, நலம் தானா,
நல்லதானா நல்லதானா உடலும் உள்ளமும் நல்லதானா
நலம் தானா, நலம் தானா,
நல்லதானா.
நலம் தானா?
ஆ நல்லா இருக்க அண்ணி.
நலத்தை ஏற்ற மாதிரி அடமானம் போட்டியா, பயிர் வச்சுக்கிறியா, என்னத்தான் பண்ற?
என்னதான் எதுவுமே வேணாம் துருத்தி அனுப்பிச்சிட்டேன் நீ.
ஆஹா ஆ ஆமா மைத்துனா, உனக்கு விஷயம் எதுவும் தெரியாதா?
ஆமா, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களே, என்னுடைய அண்ணன் எங்க?
என்னுடைய கள்ள காதலுக்காக கட்டிய கணவனே போட்டு தள்ளிட்டேன்.
போட்டு தள்ளிட்டியா?
ஆ போட்டு தள்ளிட்டேன்.
அப்படிதான் என்னுடைய உடன்பிறந்த தங்கை.
உன்னுடைய தங்கிய நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்கணும். இந்த சனிய அடிச்சு துரத்தி விட்டு ஓடி விட்டால் வழி தாங்க முடியாம ஓடிவிட்டேன்.
ஏன் தங்கச்சி நாட்டை விட்டு விரட்டிட்டீங்க. அப்படின்னா உன் கூடவே சுத்தி இருந்தானே அவன் எங்க?
ஐயோயோ மைத்துனா, எதை கேட்டாலும் கேட்டேன். ஆனா இப்போ ஒரு கேள்வி கேட்ட பாரு, என் கத்தியத்தி நானே குத்திக்கிற மாதிரி இருக்குது.
ஆ?
ஏன்னா அவன் அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கத்தியா, அரசனை நம்பி புருஷனை கை விட்டேன். இவனை விட்டேன் நான் கட்டி அவன் நல்லவனை நான் பார்த்தேன். அவன் எனி டைம்ல எனக்கு தேளு போல கொட்டினே இருப்பான்னு நான் நினைச்சு பார்க்கவில்லை. எங்க இவன் உயிர்னால எனக்கு ஆபத்தாகி விடுன்னு அவன் போட்டு தள்ளிட்டேன்.
ஆ. போட்டு தள்ளிட்டீங்க, ஒருத்தர் கூட விடல.
ஆஹ் ஆனா ஒருத்தர் தான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
இந்த வேலைக்கார பையன் தான் கூட மாடம் மொத்தம் சுச்சியே இவன் தான் பழுகுது.
அப்படியா?
ம் இவனை போடாது விட்டேன்.
இனிமே அவன் அவனை நீ போட்டு தள்ளு.
ஆ இது யாரப்பா?
இது யார் தெரியுதா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா?
இவளை தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஆஹா சரி, நீ பார்த்து கல்யாணம் பண்ணியா இல்ல பார்க்காதான் கல்யாணம் பண்ணியா?
ஆமா, இன்னும் திருமணமே நடக்கல.
நானும் தாங்க நடக்கலையா?
என்னை காப்பாத்தியவள் அவள் தான்.
மைத்துனா, நானும் ஆண் துணை இல்லாத இருக்கிறேன், நீயும் பெண் துணை இல்லாத இருக்கிற. இது வேண்டாம், அது போகட்டும்.
பாத்தியா பயங்கர பேருக்கிறாப்ப ரோல் வளர்றது.
ரெண்டு பேரும் இணைஞ்சிடலாம். இப்பயாவது அரண்மனை சந்தோஷமா இல்லை வாயேன்.
அண்ணி
கட்டி அனுப்பிச்சு முத்தம் கேட்டா அப்ப கேட்ட இப்ப கூட கொடுக்க மாட்டேன்றியே.
ஆசை வளர்க்காதே, அதனால் வாடாதே, உள்ள தடுமாறி உன் பாதை மாறும். பலரக ஆசை பலரக சோகம் பாரு. ஆசை வளர்க்காதே, அதனால் வாடாதே, உள்ள தடுமாறி உன் பாதை மாறும். பலரக பலரக சோகம் பாரு.
ஆசை வளர்க்காதீ,
ராமன் போட்ட கோட்டை கூட சீதா தாண்டி போ. பொன்னாடை பார்த்து ஆசைதான் அடி. ராமன் போட்ட கோட்டை கூட சீதா தாண்டி போனதும் பொன்னாடை பார்த்ததாலே ஆசைதான் அடி. ஆசை ஒரு போது வாழ வைத்ததில்லை, அதிலே மாட்டிக்கிட்ட மனிதன் மீதடி.
ஆசை வளர்க்காதே.
அண்ணி, இந்த நாட்டுக்கு நீதான் ராணியா?
ஆமா ஆமா, விஷயம் தெரியாதா?
அது நாட்டை எடுத்த நயவஞ்சகி, இனிமே நீ உயிரோடு இருக்கவே கூடாது.
சரியா? எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை அடிச்சு துரத்துன என்ன வேலை செஞ்சு நீ போச்சே?
சொல்லு சொல்லு சொல்லு. ம்,
அண்டை வாட்டினியா, ஏறு ஓட்டினியா, நாத்து புடுங்கினியா?
ஏரி வேலைக்கு போறேன்.
ஏரி வேலைக்கு போறியா?
உனக்கு ஏன் அந்த கதை?
ஆடா பாய், உன் ஜெலும்பு தேத்துக்கு நீ ஏரி வேலைக்கு போறிய, வெக்கமா இல்ல?
ம்,
சரியா, உங்களுக்கு என்ன அரிசி போடுறா?
எது ரேஷன் வச்சுதான்.
ரேஷன் வச்சு
ரேஷன் அரிசியா? ஆடா பாய், அத கூட உனக்கு பொண்டாட்டிக்கு வாங்கி போட வக்கு இல்லையா? டேய், இலவச அரிசி வாங்கி போடுறியே, ஓத்துல போறதுனால ஓஹோன்னு போட்டுறியா?
ஏண்டி சிறுமுக்கறியா நீ?
ஆமா,
நானா?
சிறுமுக்கறியா நீ?
ஐயோ, உனக்கு வாய் ரொம்ப நீளுக்குது.
அவன் மூஞ்சி பாரு. நில்லுக்குது.
கண்டி கொய்யா சண்டைக்கு போனான்னு வச்சுக்கா, இப்பதான் முன்னிலையில் வருவா குடத்தை எடுத்துக்கணும்.
நீ என்ன
பாத்தியா வாயே அவளுக்கு அம்மா நீட்டுக்குதுன்னா
யாரு?
ஆனா வாழ வந்த குடும்பம் ரொம்ப பெருசுதான்.
அப்படி. ஆமா,
ஏய், என்னை கை நீட்டி அடிக்கிறடியா மானடியா, சக்காலத்தி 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 அடி
ஏன்
யாரடி தக்கா தின்ற?
சக்காலத்தி இருக்கியா இல்லை நான் கிடக்குறேன். ஏய், அவன் என்னாடி சமாசத்துக்கு நான் கூப்பிட்டு பார்த்தேன், கலப்பி பார்த்தேன், எழுப்பி பார்த்தேன், அந்த வேலைக்கு லாகிலையே. அவன் என்னத்தத்தை பார்த்து அவன்கிட்ட மயங்கிட்டேன்.
ஏண்டி உனக்கு தெரியாதுடி, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஆமா
ஓ, வேலை எங்க காமிச்சுக்கிறாரு பழகுது என் மனுஷனே.
ஆமா ஆமா, எப்படி செய்வார்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
ஆ, எனக்கு தெரியாது தாண்டி, அதை தாண்டி தெரியாது, குப்பை கொட்டிவிட்டேன் மூணு நாளா அந்த ஆளுகிட்ட.
யாரு தோகரடாடியே உன் பந்தியே அப்படியே ஒரு முத்தோண்டு கொடுக்க சொல்லுடி.
ஐயோயோ, நான் தூக்கு மாட்டி இங்கே கொடுத்துட்டேன். அப்படியே கை நேசி கூட கொண்டு செத்து போடுறேன் நான்.
என்னையா சொல்லுகிற?
என்ன பண்ணி தொலைத்து போகும்.
யார் அது? யார் அது அங்கே?
யார் யார் அங்கே காதல் தேவதையா பறி போனது போனது இங்கே காதல் தேவதையா. யாரது யாரது அங்கே காதல் தேவதையா பறி போனது போனது இங்கே வாலிப சோதனையா.
பக்கத்துல வந்து கொலை பண்ணக்கூடாது மட்டும் அந்த மோகனா. ஏய், ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, என்ன விஷயம் தெரியாம நீங்க வந்து விட்டீங்க.
ஐயோ
இந்த நாட்டுல நீங்க உயிரோடு இருந்தா என் உயிருக்கு ஆபத்து, நானே போய் சேரடா.
இங்க வா, இங்க வா. அதோ பார்த்தாயா முருகன் ஆலயம், அங்கு சென்று முருகனை வணங்கலாம்.
ஆமா,
புறப்பட அங்கேயே நம்ம இருவருக்கும் திருமணம்.
வாங்க போலாம்.
புறப்பட எனக்கும் இடம் உண்டு அருமனக்கும்
முருகன் மலரடி எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே எங்கே அதில் அழகிய தோகை என் உள்ளம். சுவாமி. ஆடும் மயிலே எங்கே அதில் அழகிய தோகை.
உள்ளமென்னும் தோகையினால் கந்தன் உறவை கண்டேன் ஆசையினால், கந்தன் உறவை கண்டேன் ஆசையினால். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வே கோலம் அது நெஞ்சில் தந்தான் நிகழ்காலம். நேற்றைய வாழ்வே அல்ல கோலம் அது நெஞ்சில் தந்தான் நிகழ்காலம். வரும் காற்றில் அலையா சுடர் போலே இனி கந்தன் தருவான் எதிர்காலம், இனி கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடு மயிலே உன்மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடு மயிலே உன்மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். என் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவை கண்டேன் ஆசையினால், கந்தன் உறவை கண்டேன் ஆசையினால். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ லல்லலா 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 லல்லலா.